போலீஸ் மாத இதழ் மூலம் செங்கல்பட்டு மாவட்டம் பார்வையிழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் மதுராந்தகம் வட்டம் கருங்குழி சமூக நலக்கூடத்தில் செப்டம்பர் 14, 2024 சனிக்கிழமை 8 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் போலீஸ் மாத இதழின் இணை ஆசிரியர் சீனிவாசன் முகாமை வரவேற்று தொடங்கி வைத்தார். இதில் மதுராந்தகம் அரசு மருத்துவமனை கண் மருத்துவர் ஹரிஹரசுதன், மருத்துவர் ஜெயபிரதி, வட்டார கண் மருத்துவ உதவியாளர் இரா தெய்வநாயகி, செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரியின் மருத்துவர் பாலாஜி, மருத்துவர் கோவிந்தராஜ், ஜமீன் எண்டத்தூர் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர் டி பிரியா, மக்கள் நல பணியாளர்கள் கவிதா, திலகவதி, ஜெயவாணி, ஆண்டனி உள்ளிட்டோர் சோதனையை மேற்கொண்டனர். முகாமில் 90க்கும் மேற்பட்டவர்களுக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டது. இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு பரிசோதனையும் செய்யப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வரின் பள்ளி சிறார் கண்ணொளி காப்போம் திட்டத்தின் கீழ் மதுராந்தக வட்டார அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு கண் பரிசோதனை மேற்கொண்டு 180 மாணவர்களுக்கு இலவச கண் கண்ணாடி முதற்கட்டமாக வழங்கப்பட்டது. போலீஸ் மாத இதழின் துணை ஆசிரியர் வஜ்ரவேல் நன்றி கூறி சிறப்பாக முகாமை முடித்து வைத்தார். கண் பரிசோதனை முகாமின் நிகழ்வுகளை செய்தியாளர் கபீர் தொகுத்து வழங்கினார். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் கபீர்.